அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பெண்கள் காவல்துறையில் பணியாற்றுவதை இஸ்லாம் அனுமதிக்கிறதா என்று ஒரு சகோதரர் கேட்கிறார். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சில வகையான சீருடை பணிகளில் பெண்கள் ஹிஜாபை பேண முடியாத சூழல் ஏற்படுமே. அந்த வரிசையில் காவல்துறையில் சீருடை அணியக்கூடிய பெண்களுக்கு ஹிஜாபை பேண முடியாத சூழல் இருப்பதால் அவர்கள் இந்த துறையில் பணியாற்றுவது சரியா என்ற கருத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுகிறது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் மார்க்க வரம்பு மீறப்படுகிறதா அல்லது மார்க்கத்திற்கு கட்டுப்பட்ட நிலையில் அவர்கள் பணியாற்றுகிறார்களா என்ற அளவுகோலை அடிப்படையாக வைத்து அதை செய்யலாமா அல்லது கூடாதா என்ற முடிவுக்கு நாம் எளிமையாக வர முடியும். அந்த வரிசையில் பெண்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்டிருக்கிறதோ, அவர்களுடைய ஆடை ஒழுக்கங்களை அவர்கள் எப்படியெல்லாம் பேணிக்கொள்ள வேண்டும் என்று அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் கட்டளையிட்டிருக்கிறார்களோ, அந்த வழிகாட்டுதல்களுக்கு மாற்றமில்லாத முறையில் பெண்கள் பணியாற்ற எந்தெந்த துறைகளிலெல்லாம் வாய்ப்பு இருக்கிறதோ அவை அனைத்திலும் தாராளமாக பணியாற்றலாம். இல்லை, அவ்வாறு முடியாது, மார்க்க வரம்பை மீறினால்தான் அந்த பணியில் பெண்கள் இடம்பெற முடியும் என்ற நிலை இருக்குமேயானால் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் கண்டிப்பாக அவற்றை புறக்கணிக்க வேண்டும் என்பதுதான் இதற்குரிய பதிலாக இருக்கும். அன்பானவர்களே, சீருடை பணி மட்டுமல்ல, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதற்கு இதையே நாம் அளவுகோலாக வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு செயலை செய்யலாமா கூடாதா, ஓரிடத்திற்கு செல்லலாமா வேண்டாமா, இது போன்று பல கேள்விகள் நமக்கு முன்னால் இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அங்கு மார்க்க வரம்பு மீறப்படுகிறதா அல்லது பேணப்படுகிறதா என்ற அளவுகோலை முன்வைத்து அதை செய்யலாம் அல்லது கூடாது என்ற முடிவுக்கு நாம் எளிமையாக வர முடியும். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.